இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. அந்த பொருள் மாற்றத்தால் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும், பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடம் இருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. நீங்கள் பன்னிரெண்டு ராசிக்காரரில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்திலிருந்து எடுத்துகிட்டு வந்த கடல் நீரானது நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. அந்த வகையில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளால் பன்னிரெண்டு ராசிக்காரரில் இரண்டாவதாக வரக்கூடிய ராசி ரிஷப ராசியாகுங்க. இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு வருகின்ற காலகட்டத்தில் பணவரவானது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உண்டாகும். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் பயணம் செல்வதற்கு தயாராக இருக்க வேணுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால் நீங்கள் வாக்கு கொடுக்குவதற்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து வாக்கு கொடுப்பது இந்த நேரத்தில் ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் வீண் பழிகளை சுமக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. எனவே நீங்கள் பேசும்போது உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுது. சில்லறை சண்டைகள் சரியாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் அமைதியானது குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. எனவே குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் இந்த நேரத்தில் அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. நீங்கள் பேசும்போதும் பழகும்போதும் உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுதுங்க. நீங்கள் பொருட்களை எல்லாமே பாதுகாப்பாக வைப்பது இந்த நேரத்தில் ரொம்பவே அவசியமானதாக சொல்லப்பட்டிருக்குது. தொழில் வியாபாரத்தில் திடீர் தடைகள் ஏற்பட்டு விலகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர்களை நீங்கள் திருப்திப்படுத்த நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். பங்குதாரர்களோட இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சின்ன சின்ன வீண் பிரச்சனைகள், சண்டைகள் எல்லாமே சுமூகமான முடிவுக்கு வரக்கூடிய நேரமாகுங்க. உங்களுடைய வியாபாரத்தை விருத்தி செய்யக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்வது ரொம்பவே நல்லது. மேல் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை நீங்கள் இந்த நேரத்தில் அனுசரித்து செல்வதன் மூலமாக பல விதமான நன்மைகள் உங்களுக்கு வந்து சேருங்க.
இந்த ரிஷபராசி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. நீண்ட நாளாக இழுபறியாக இருந்துட்டு வந்த ஒரு வேலை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்துமே கைகூடக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகுங்க. நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழில் வியாபாரத்தை நீங்கள் விரிவாக்கம் பண்ணுவீங்க. அதில் நிறைய ஆலோசனையில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பணிச்சுமை குறைந்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாகுங்க. குடும்பத்தில் இருப்பவங்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவர்களை நீங்கள் நல்ல மதிப்பை பெற செய்வீங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கமானது அதிகரிக்குங்க. இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சின்ன சின்ன சண்டைகள், மனஸ்தாபங்கள் அனைத்துமே விலகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா கடன் விவகாரங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே கட்டுக்குள் வரக்கூடிய நேரமாகுங்க. அரசியல்வாதிகள் கோபமாக பேசுவதை இந்த நேரத்தில் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லது. மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவங்க வாக்குவாதங்கள் ஏற்படலாங்க. கொஞ்சம் கவனமாக நீங்கள் இந்த நேரத்தில் இருக்க வேணும். மேலுமே பார்த்தீங்கன்னா அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு காரிய தடைகள் அனைத்துமே விலகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது தலை தூக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் உண்டாகலாம். பிள்ளைகள் அவர்கள் போக்கிலேயே விட்டு பிடிப்பது கொஞ்சம் நல்லது. வீண் வாக்குவாதங்களில் இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்வது நன்மையை கொடுக்குங்க. எடுத்த காரியங்கள் செய்து முடிப்பது பற்றி மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு மாத செலவுகளை பற்றி சின்ன சின்ன கவலை வந்துட்டு போகக்கூடிய நேரமாகுங்க. ஆடம்பர செலவுகளை இந்த நேரத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும் நேரமாகும். மேலுமே பார்த்தீங்கன்னா சிறப்பான சுகங்களை அனுபவிக்கக்கூடிய யோகமான காலமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வட்டாரமானது அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வருகின்ற காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வேணும் அப்படின்னா நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. குழப்பங்கள் நீங்கி மன நிம்மதியானது உங்களுக்கு கிடைக்குங்க. சொத்து பிரச்சனை தீர்வதற்கான சூழ்நிலைகளை உருவாகும். உங்களுடைய செயல்திறன் மூலமாக பாராட்டு உங்களுக்கு வந்து சேருங்க. வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். தெய்வ நம்பிக்கை அதிகரித்து காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் ரொம்ப நாளாக வீடு மாற்றிட்டு போகலாம், இல்லைன்னா சொந்த வீட்டுக்கு குடி போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதற்குண்டான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய வாகனங்கள் யோகா உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு சம்பந்தமில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் இந்த நேரத்தில் தலையிடுவதும் கருத்து சொல்வதையும் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. எந்த நேரமும் கொஞ்சம் நீங்கள் முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேணுங்க. நீங்கள் பேசும்போது உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் நிதானம் தேவை.
உங்களுக்கு வருகின்ற நாட்களில் உலக வாழ்க்கையும் யோக வாழ்க்கை இரண்டிலுமே சரிசமமான எண்ணங்கள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே பார்த்திங்கன்னா அருளாளர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. தத்துவ ஆராய்ச்சியில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். பாக பிரிவினை பிரச்சனைகளிலிருந்து இது வரைக்கும் இழுபறியில் இருந்து வந்த பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இளைய சகோதரர் குடும்பம் பாரம்பரிய தொழிலில் ஈடுபட்டு லாபங்கள் சேர்க்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வரலாம். எனவே உங்கள் உடல் நலத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துவது இந்த நேரத்தில் ரொம்பவே நல்லது. பண பற்றாக்குறை ஏற்படலாம், இருந்தாலும் அவ்வளவு தட்டுப்பாடு ஏற்படாத வகையில் உங்களுக்கு பிரச்சனை பார்த்திங்கன்னா சுமூகமாக முடியுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவங்க கூடுதலாக லாபம் கிடைக்க கிடைக்க கொஞ்சம் பாடுபட வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க அரசு அதிகாரிகள் மற்றும் உயர் அதிகாரிகளிடம் கொஞ்சம் கவனமாக நடந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா தினமும் காலை நேரத்தில் பசுமாட்டிற்கு நீங்கள் அகத்திக்கீரையோ இல்லைன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வாழைப்பழத்தையோ நீங்கள் தானமாக கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த பசுவின் உடலில் தங்கி இருக்கக்கூடிய தேவர்களின் ஆசைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. உங்களால் முடிஞ்சால் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சென்று ஒரு முறை வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றம் முன்னேற்றம் கிடைக்குங்க. இந்த கோவிலோட அஞ்சல் முகவரி பார்த்தீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், சிவன்மலை, காங்கேயம்பள்ளி, திருப்பூர் மாவட்டம், தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. காங்கேயத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த சிவன் மலையானது அமைஞ்சிருக்குது. சிவன் மலை மீது இருக்கக்கூடிய கோவிலை நம்ம நடைப்பயணமாக அடைவதற்கு நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிக்கட்டுகள் கொண்ட மலைப்பாதையானது அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நம்ம வாகனங்கள் மூலமாக கோவிலுக்கு போவதற்கு தனி பாதையானது அமைக்கப்பட்டிருக்குது. கோவில் நிர்வாகத்தினால மலை மீது இருக்கக்கூடிய கோவிலுக்கு பேருந்து வசதியும் செய்யப்பட்டிருக்குதுங்க. தனியார் வாகனங்கள் மூலமாகவும் நம்ம கோவில் மலையை அடையலாம். இந்த ஆலயத்துல பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டியாகுங்க. இந்த உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருட்கள் நாட்டில் ஒரு முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த பொருள் உத்தரவு பெட்டியில வைக்கிறாங்களோ அது சார்ந்த தாக்கமானது நாட்டில் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே சிவன்மலை முருகன் கோவிலில் பார்த்தீங்கன்னா தினசரி ஐந்து கால பூஜைகள் நடைபெறுது. முதல் பூஜை காலை ஆறு மணிக்கு நடைபெறுங்க. காலசந்தி பூஜை காலை ஒன்பது மணிக்கு நடைபெறுது. உச்சிக்கால பூஜை மதியம் பன்னிரெண்டு மணிக்கும், சாயரட்ச பூஜை மாலை ஆறு மணிக்கும், அர்த்தஜாம பூஜை இரவு எட்டு மணியோடது ஐந்து கால பூஜைகளும் நிறைவடையுதுங்க. மலைப்படியில் நடந்து செல்லும் போது பக்தர்கள் ஓய்வெடுப்பதற்காக பல மண்டபங்கள் அமைக்கப்பட்டிருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா இந்த கோவிலோட தலை விருட்சகமாக தொரட்டி மரம் இருக்குதுங்க. சிவன்மலை முருகன் கோவில் கிபி பத்தாம் நூற்றாண்டுல சோழர்களால் கட்டப்பட்டது இந்த சிவன்மலை கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. Thank you friends.